ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா சிலப்பதிகாரம் ஆறாவதுலேருந்து பத் பன்னெண்டாவது வரையும் உள்ள வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? கிபி ஐந்தாம் நூற்றாண்டு, கிபி இரண்டாம் நூற்றாண்டு, கிபி ஏழாம் நூற்றாண்டு, கிபி பதினோராம் நூற்றாண்டு. ஆன்சர் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. தமிழில் முதல் காப்பியமாக கருதப்படும் நூல் கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், தொல்காப்பியம், அகத்தியம். ஆன்சர் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயராக கருதப்படாதது எது? முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், பொது பொதுமறை காப்பியம். ஆன்சர் பொதுமறை காப்பியம். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுபவை எவை? வளையாபதி மற்றும் குண்டலகேசி, கம்பராமாயணம் மற்றும் பத பாஞ்சாலி சபதம், சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. இவற்றில் எதுவுமில்லை. ஆன்சர் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. கழுத்தில் சூடுவது தார், கணையாழி, தண்டை, மேகலை. ஆன்சர் தார். தேன் நிறைந்த அத்திமலர் மாலைக்குரியவர் குரியவராக கருதப்படும் மன்னன் யார்? சோழ மன்னன், பாண்டிய மன்னன், சேர மன்னன், கொற்கை மன்னன். ஆன்சர் சோழ மன்னன். சிலப்பதிகாரம் எனும் காப்பியத்தை இயற்றியவர் பாரதியார், கம்பர், இளங்கோவடிகள், உமறுப்புலவர். ஆன்சர் இளங்கோவடிகள். இளோ இளங்கோவடிகள் எந்த மரபைச் சேர்ந்தவர் என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது? சேர மன்னன் மரபை, சோழ மன்னன் மரபை, பல்லவ மன்னன் மரபை, பாண்டிய மன்னன் மரபை. ஆன்சர் சேர மன்னன் மரபை சேர்ந்தவர். சிலப்பதிகாரத்தில் வழங்கப்படும் தமிழ் நடை உரைப்பாட்டுடை நடை, உரைநடை, வாஸ் வசன நடை, செய்யுள் நடை. ஆன்சர் உரை உரைப்பாட்டு நடை. சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு படலம், சருக்கம், காதை, காட்சி. ஆன்சர் காதை. சிலப்பதிகாரத்தின் பெரும் பிரிவு பாகம், அங்கம், காண்டம், காதை. ஆன்சர் காண்டம். நாட்டுதும் யா யாமோர் பாட்டுடைச் செய்யுள் என்றவர் பாரதியார், கம்பர், இளங்கோவடிகள், உமறுப்புலவர். ஆன்சர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தோடு தொடர்புடைய காப்பியம் மணிமேகலை, சூளாமணி, வளையாபதி, நீலகேசி. ஆன்சர் மணிமேகலை.
அடிகள் நீரே அருளுக என்று இளங்கோவடிகளிடம் வேண்டிய வேண்டிக் கொண்டவர் யார்? கம்பர், கபிலர், திருத்தக்கத்தேவர், சீத்தலை சாத்தனார். ஆன்சர் சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரத்தின் காதைகள் எண்ணிக்கை முப்பது, இருபத்தி ஏழு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஆறு. ஆன்சர் முப்பது. சிலப்பதிகாரத்தில் உள்ள கா சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை ஐந்து, ஏழு, மூன்று, ஏழு, ஒன்பது. ஆன்சர் மூன்று. சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் இந்திர விழா உரை ஊரெடுத்த காதை உள்ளது? மதுரை காண்டம், புகார் காண்டம், வஞ்சி காண்டம், யுத்த காண்டம். ஆன்சர் வஞ்சி காண்டம். சிலப்பதிகாரத்தில் உள்ள அரங்கேற்று காதை அமைந்துள்ள காண்டம் புகார் கா புகார், வஞ்சி, மதுரை இவற்றில் எதுவுமில்லை. ஆன்சர் புகார். சேர சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று குறிப்பிடுவர் திருவிக்கா, பாரதியார், பாரதிதாசன், மபொசி. ஆன்சர் பாரதி. இளங்கோவடிகள் தன்னை பற்றி குறிப்பை தருகை தருகையில் தருகையில்தான் செங்குட்டுவன் தம்பி என்பதை வந்து குறிப்பிட குறிப்பிட்டிருப்பதை காதை. ஆன்சர் வருந்த வருந்தது காதை. இந்திரனின் மகன் சனகன், சாயந்தன், அபிநந்தன், மாயன். ஆன்சர் சாயந்தன். மன்னனிடமிருந்து மாதவி பெற்ற பரிசு ஆயிரத்தெட்டு களஞ்சி பொன்மாலை, நூற்றெட்டு களஞ்சி பொன்மாலை, ஆயிரத்தெட்டு களஞ்சி வைரமாலை, நூற்றெட்டு களஞ்சி வைரமாலை. ஆன்சர் ஆயிரத்தெட்டு களஞ்சி பொன்மாலை. அரசகுடி அல்லாதவர்கள் காப்பியத்தை தலைமகனாக வைத்து பாடியதால் சிலப்பதிகாரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடிமக்கள் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், பொதும பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம். ஆன்சர் குடிமக்கள் காப்பியம். ஆடலும் பாடலும் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை, எண்ணுமை தொகை, தன்மை பன்மை, வினைமுற்று, வினையெச்சம். ஆன்சர் எண்ணுமை. சென்னி என்பது யாரை குறிக்கும் சொல்? சோழன், சேரன், பாண்டியன், பல்லவர். ஆன்சர் சோழன்.